Welcome back to our channel friends. இன்னைக்கான சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸை இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல் கேள்வி, எந்த நாட்டில் குர்குரே தடை செய்யப்பட்டுள்ளது? எந்த நாட்டில் குர்குரே தடை செய்யப்பட்டுள்ளது? Option A Italy, option B Korea, option C Nepalam, option D Canada. எந்த நாட்டில் குர்குரே தடை செய்யப்பட்டுள்ளது? சரியான பதில் ஆப்ஷன் ஏ இத்தாலி. இரண்டாவது கேள்வி என்னன்னு பார்க்கலாம். ஜவஹர்லால் நேரு காந்தியை முதன் முதலாக எந்த மாநாட்டில் சந்தித்தார்? Option A Kolkata, option B Chennai, option C Mumbai, option D Lucknow. Jawaharlal Nehru காந்தியை முதன் முதலாக எந்த மாநாட்டில் சந்தித்தார்? சரியான விடை ஆப்ஷன் டி லக்னோ. மூன்றாவது கேள்வி, ஒரு வேலையிலிருந்து மற்றொரு வேலைக்கு செல்லும் போது வேலையில்லா திண்டாட்டம் ஏற்படுவதை எவ்வாறு கூறலாம்? ஆப்ஷன் ஏ பருவகால வேலையின்மை, ஆப்ஷன் பி பிறழ்ச்சி வேலையின்மை, ஆப்ஷன் சி தொழில்நுட்ப வேலையின்மை, ஆப்ஷன் டி சுழல் வேலையின்மை. ஒரு வேலையிலிருந்து மற்றொரு வேலைக்கு செல்லும் போது வேலையில்லா திண்டாட்டம் ஏற்படுவதை எவ்வாறு கூறலாம்? சரியான பதில் ஆப்ஷன் பி பிறழ்ச்சி வேலையின்மை. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்னு பார்க்கலாம். இந்திய வறுமை கணக்கீடு தொடர்பான அறிக்கை சமர்ப்பித்த தெண்டுல்கர் குழுவின் முடிவுகளை மறு ஆய்வு செய்வதற்காக திட்டக்குழுவால் நியமிக்கப்பட்ட இந்திய பொருளாதார நிபுணர் யார்? Option A C Rangarajan, option B doctor மன்மோகன் சிங், ஆப்ஷன் சி பேராசிரியர் ரஜினி கோத்தாரி, ஆப்ஷன் டி சிதம்பரம் மற்றும் கிறிஸ் கோபாலகிருஷ்ணன். சரியான பதில் சிதம்பரம் மற்றும் கிறிஸ் கோபாலகிருஷ்ணன்.